சன் டிவியில் நான் பிரைம் டைம்ல நம்பர் 1 பிளேஸ்ல இருக்க சீரியல்ல தான் இப்போ முக்கியமான கேரக்டர்ல ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. சன் டிவியில் நான் பிரைம் டைம்ல நம்பர் 1 பிளேஸ்ல இலக்கியா சீரியல் இருக்கு. நல்ல டிஆர்பி ரேட்டிங் வாங்கி சீரியல் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. அந்த சீரியல்ல இலக்கியா அப்படின்ற ஹீரோயின் கேரக்டர்ல ஹிம்மா பிந்து ரொம்ப நல்லா நடிச்சிட்டு இருக்காங்க. பிந்துக்குன்னு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போ பிந்து சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இந்த நியூஸை பிந்துவே கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இலக்கியா சீரியல்ல இருந்து பிந்து விலக போறாங்க அப்படின்னு நியூஸ் வந்துட்டு இருந்தது. ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்தது. ஏன்னா கௌதம் இலக்கியா இந்த ஜோடிக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. எல்லாருமே இந்த ஜோடிக்காகவே சீரியலை விரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பிந்து சீரியல்ல இருந்து விலக போறாங்க அப்படின்ற நியூஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. பிந்துவும் ரீசெண்டா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இந்த ஒரு போஸ்ட் போட்டு சீரியல்ல இருந்து நான் விலகிறேன் அப்படின்றத எல்லாத்துக்கும் அஃபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. என்னை எல்லாருமே மன்னிச்சுக்கோங்க, சில தவிர்க்க முடியாத காரணத்தால தான் நான் சீரியலை விட்டு விலகிறேன். சீரியல் மூவி ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்னால இலக்கியா சீரியல்ல ஒர்க் பண்ற ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ் இப்படி எல்லாத்துக்கும் ஒரு கன்ஃபியூஷன் கிரியேட் ஆகுது. மூவி, serials இப்படி ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண ரொம்பவே கஷ்டமா இருக்கிறதால நான் சீரியலை விட்டு விலக போற ஒரு கனத்த முடிவை எடுத்திருக்கேன். ஃபேன்ஸ் யாருமே டிசப்பாயிண்ட் ஆக வேணாம், என்னை எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னுட்டு சீரியல்ல இருந்து விலகிறத பிந்து அஃபிஷியலா எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. பிந்து இப்போ ரொம்பவே பிஸியா இருக்காங்க. சீரியல், வெப் சீரியஸ், மூவி இப்படி பேரலாம் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறதால இலக்கியா சீரியல்ல இருந்து விலகிற முடிவை எடுத்திருக்காங்க. இலக்கியா சீரியல்ல இலக்கியா கேரக்டர்ல இனிமேந்து சாம்பவி நடிக்க போறாங்க. இவங்க நம்ம எல்லாத்துக்கும் ரொம்பவே பரிச்சயமான ஃபேஸ் தான். ஏற்கனவே கண்மணி அப்படின்ற சீரியல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. கயல் சீரியலோட ரீமேக்லயும் நடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப இலக்கியா சீரியல்ல இலக்கியா கேரக்டருக்கு ரீப்ளேஸ்மெண்டா சாம்பவி தான் நடிக்க வர போறாங்க அப்படின்னு நியூஸ் கிடைச்சிருக்கு. இலக்கியா சீரியல்ல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு இருந்த பிந்து சீரியலை விட்டு விலகி இப்போ அந்த கேரக்டருக்கு சாம்பவி நடிக்க வர போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.